அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். தனக்கு பெருமை வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லது பெருமையை கொண்டுள்ளவர்கள் செயல்களை செய்தால் அது மிகச்சிறந்த செயலாக இருக்கும், அரிய செயல்களாக இருக்கும், அருமையான செயலாக இருக்கும். அதுவும் அறநெறியில் ஆற்றப்பட்டிருக்கும். The great people would do the great things, rare things in a fair manner. இந்த kural வந்து முன்னாடியே சொல்லிட்டார், மற்றவங்க யாரும் செய்யக்கூடாத ஒரு செயலை நீ வந்து செய்யணுங்கிற வேட்கை உனக்கு இருக்கணும், வெறுக்கை இருக்கணும்னு முதல் குறளை சொன்னா ஏன் கொஞ்சம் யோசிக்கிறார். அப்போ மற்றவங்க யாரும் செய்யக்கூடாத செயல் செய்யணுங்கிற ஒரு வெறுக்கை நமக்கு இருக்கணும்னா, இவன் பாட்டுக்கு ஒரு நூறு கல்யாணம் பண்ணானா, தசரத மகாராஜா ஆயிரம் கொண்டாடி வச்சிருந்தா நான் ஆயிரத்தி ஒன்று வச்சுக்கணும் ஆயிரத்தி ஒரு கல்யாணம் பண்ணானா, இவன் பாட்டுக்கு மற்றவனுக்கெல்லாம் ஒரு ரவுண்டு தான் குடிக்கிறானு நான் பத்து ரவுண்டு குடிக்கிறேன்னு குடிச்சானா, மற்றவனுக்கெல்லாம் நாலு பரோட்டா தான் திங்கிறானு நான் நாற்பது பரோட்டா திங்கிறேன்னு தின்னானா, மற்றவனுக்கெல்லாம் நாலு கொலை தான் பண்ணியிருக்கான் நான் நாற்பது கொலை பண்ணுறேன்னு பண்ணானா. அதனால் நல்ல விஷயங்களுக்கு அந்த வெறுக்கை வேண்டும் என்று ஐயன் யோசிச்சிருக்கிறார். அதன்படி இந்த குறளை கொண்டு வந்து சொல்லியிருக்கார். நீ அறப்படி செய்யக்கூடிய செயலுக்கு மற்றவர்கள் செய்யாத அறப்படி செய்யக்கூடிய ஒரு பெரிய செயலை நீ செய்யும் பொழுது உனக்கு பெருமை கிடைக்கும் அப்படின்னு ஐயன் சொல்றார். இதற்கு முன்பாக நான் சென்ற குறளை கேட்டேன், தன்னைத்தான் அப்படிங்கிற சொல் வேற எந்த குறளில் வருதுன்னு. இரண்டு kural நான் அறிந்த வரைக்கும் வருது. ஒன்று, தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால் என்று ஒரு குறளில் வருது. இன்னொரு kural, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்னு வருது. இன்னைக்கு வந்து இந்த அருமைங்கிற ஒரு சொல் வந்திருக்குது, அருமை உடையன்னு. அதை ஒத்தி ஒற்றி இன்னொரு kural வேற இடத்துல வருது. அதே மாதிரி ஆற்றின் என்ற சொல் வருது, அதை ஒற்றி வேற ஒரு இடத்துல வேற குறளில் வருது. எனக்கு தெரிஞ்ச சில குறளில் வருது, நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது வந்து இன்றைய வீட்டு பாடம் அல்லது வினாடி வினா நிகழ்வு. இப்போ இந்த குறளுக்கு வரும். இந்த குறளில் இந்த அருமையான செயலை செய்தவர்கள், அறத்தின்படி செய்தவர்கள் போற்றப்படுகிறார்கள் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது யாருங்க? மகாத்மா அண்ணல் காந்தியடிகள். அவரை பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம், அதெல்லாம் ஃபோன் ஊதிட்டு போங்க. அது வரைக்கும் நடந்த அனைத்து சுதந்திர போர்களும் விடுதலை போர்களும் கத்தியின்றி ரத்தமின்றி வந்ததில்லை. எல்லாம் கத்தி எடுத்து சண்டை போட்டதான், எல்லாம் துப்பாக்கி எடுத்து சுட்டதான், எல்லாம் பீரங்கி குண்டு எடுத்து சுட்டதான், ரெண்டு நாட்டுகள் அடிச்சுக்கிட்டு தான் அந்த சுதந்திரம் கிடைச்சாங்களுக்கு, வென்று தான் சுதந்திரம் கிடைச்சதே ஒழிய அமைதி வழியில் அதுவரை விடுதலை போர் நடந்ததில்லை. உலகத்தில் முதன் முறையாக அமைதி வழியில் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்து நம் விடுதலை வாங்க முடியும் என்று நிரூபித்தவர் அண்ணல் காந்தியடிகள். அவர் யாருமே அதுக்கு முன்னாடி செய்யாத ஒரு செயலை தன்னால் செய்ய முடியும் என்று நம்பினார். அவர் பின்னால் கோடிக்கணக்கான மக்கள் வந்தார்கள் வந்தார்கள் விடுதலை கிடைத்தது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரைக்கும் பிள்ளை பூச்சியாக இருந்த கிரிக்கெட் அணி உலகக்கோப்பையில் போய் ஒரு மேட்ச் ஜெயிச்ச அணி, அது ஈஸ்ட் ஆப்பிரிக்காங்கிற ஒரு ஒரு நாட்டோட ஜெயிச்ச அணி. அவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருந்த ஒரு அணியை உலகக்கோப்பையை வெல்ல முடியும் என்று நிகழ்த்தி காட்டிய, அறநெறியில் நிகழ்த்தி காட்டிய தலைவர் கபில் தேவ். அது ஒரு மாபெரும் சாதனை. அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்தாங்க. தோனி வந்தாங்க, கங்குலி வந்தாங்க, டிராவிட் வந்தார், டெண்டுல்கர் வந்தார், எல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்தினதே கிடையாது. நடத்தி காட்டியவர், நடத்த முடியும் என்று நம்பியவர், அப்படி ஒரு அருமையான யாருமே செய்யாத செயலை செய்து காட்டியவர் கபில் தேவ். யோசிச்சிங்கன்னா நம்மளால இந்த மாதிரி அருமையான செயல்கள் செய்ய முடியுங்க. அது மிகப்பெரிய செயலாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் போடுற அந்த குறளுக்கு இந்த வீடியோ போடுற இந்த ஒரு சின்ன இந்த ஒரு செயல் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான செயல் தான், அறநெறிகள் செய்கிற செயல் தான். இதை பார்த்துட்டு யாராவது நாலு பேர் திருக்குறள் படிக்க மாட்டாங்களா, நாலு பேர் திருக்குறள் இருக்கிற கருத்தை எடுத்துக்க மாட்டாங்களா, கற்ற பின் நிற்க மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு நப்பா செயலை தான் அதை போட்டுட்டு இருக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய செயல் இல்லை, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான செயல், அரிய செயல் நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்னால் செய்ய முடியுதோ, என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சோம்னா போதும். அது ஒரு அருமையான செயலாக இருக்கணும், அரிய செயலாக இருக்கணும், அறநெறியோடு செய்யப்பட்டிருக்கணும். அப்படி செஞ்சால் உங்களுக்கு பெருமை தானாக வந்து சேரும் அப்படின்னு வள்ளுவருங்க சொல்றார். என்ன ஒரு குறளுங்க! பெருமை உடையவர் ஆற்றுவர் ஆற்றின் அருமை உடைய செயல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண விடியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மலையம் நாள். நன்றி. டாக்டர் செல்வரங்கம் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.